அதிகாலையில் அன்பருடன், அதிகாலையில் அன்பருடன். எனக்கு அருமையான தேவஜனமே, கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. பிரியமானவர்களே, நாம் யோபு ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனத்தில் இருந்து நாம் கவனித்து கொண்டு வருகிறோம். உன் கூடாரத்தில் அவர் சமாதானத்தையும் உன் வாசஸ்தலத்தில் எந்த குறைவும் இல்லாமல் தேவன் உங்களை அபரிவிதமாய் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. அந்த கூடாரத்தில் ஏன் சமாதானம் இல்லை என்பதை குறித்து நாம் கவனித்து வருகிறோம். முதல் நாள் பார்த்தோம், தாவீதுடைய வாழ்க்கையில சமாதானம் இல்லை. கர்த்தர் அவன் எதை இழந்தானோ மறுபடியும் எல்லாவற்றையும் மீட்டுக் கொள்ளும்படியாகவும் இழந்த சமாதானத்தை பெற்றுக்கொள்ளும்படியாகவும் செய்தார். இரண்டாவதாய் கவனித்தோம், கர்த்தருடைய பெரிதான கிருபையினாலே அந்த பெரும்பாடு உள்ள ஸ்திரீவுடைய வாழ்க்கை, அவருடைய குடும்பத்தில், அவருடைய வீட்டில் சமாதானம் இல்லை. காரணம் வியாதி. கர்த்தர் கிருபையாக அந்த வியாதியிலிருந்து அவளுக்கு சுகத்தை கொடுத்து அவளுக்கும் அவருடைய வீட்டிலே சமாதானத்தை கர்த்தர் கட்டளையிட்டார். இந்த நாளில நாம் பார்க்க போவது யோவான் பதினோராம் அதிகாரம் பதினான்காம் வசனத்துல இயேசு அவர்களை நோக்கி, லாசரு மரித்து போனான் என்று வெளிப்படையாக சொல்லி, மார்த்தாள் மரியாள் அவருடைய சகோதரன் லாசரு மரித்து போனான். பிரியமானவர்களே, அந்த குடும்பத்துக்கு ஒரு தலைவனாக, ஒரு பாதுகாவலனாக, வாழ்வாதாரத்தை அந்த இரண்டு சகோதரிகளுக்கு கொடுக்கிறவனாக, ஆண்மகன் வாழ்வாதாரத்தை கொடுக்கிறவனாய் இருக்கிறான். அப்படிப்பட்ட ஒரு குடும்பத்துல அப்படிப்பட்டவனாய் இருந்த அந்த லாசரு இப்பொழுது மரித்து போனான். இப்ப ரெண்டு சகோதரிகளை பாதுகாப்பது, அந்த ரெண்டு சகோதரிகளுக்கு வாழ்வாதாரத்தை கொடுப்பது, அதாவது அவருடைய தேவைகளை சந்திப்பதில்லை, இப்பொழுது பெரிய ஒரு வெற்றிடமாயிற்று. ரெண்டு சகோதரிகளும் அழுது கொண்டிருக்கிறார்கள். தன் சகோதரன் மரித்து போனான், தனக்கு தன்னை பாதுகாத்துக் கொள்ளுகிறவன் மரித்து போனான், தங்களுக்கு வாழ்வாதாரத்தை கொடுத்தவன் மரித்து போனான். அதே போலதான் இன்னைக்கு அநேகர் வீட்டில வாழ்வாதாரம் மரித்து போயிருக்கிறது, அந்த குறைவு இருக்கிறது.
நம்ம எல்லாவற்றையுமே நாம் மறந்துட முடியும். ஆனால் அந்த மரணம் என்பதை அவ்வளோ சீக்கிரம் நம்ம மறக்க முடியாது. அதே போல தான் இந்த குறைவு என்பதை, இல்லை என்பதை நம்மளால் அதை ஒத்துக்கொள்ளவே முடியாது, ஜீரணிக்க முடியாது. அவ்வளவு கஷ்டமாக இருக்கும். எப்படி நான் இதுலேருந்து மீள போகிறேன், எப்படி நான் எப்படி என் வாழ்க்கையை நடத்த போகிறேன்? பிரியமானவர்களே, லாசரு மரித்து போனான் தான். ஆனால் இயேசு மறுபடியுமாக மரித்த அந்த லாசருவை உயிரோடு கூட எழுப்பினார். அவருடைய கண்ணீர்களை கர்த்தர் துடைத்தது போல மார்த்தாள் மரியாள் வீட்டிலே மறுபடியும் சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் தேவன் கொண்டு வந்தது போல நம்முடைய வாழ்க்கையில வாழ்வாதாரம் இழந்து, வாழ்வாதாரத்தை கொடுக்கிற பாத்திரம் இழந்து போய் அப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கிற நம்முடைய வாழ்க்கையில மரித்திருக்கிற அந்த காரியத்தை கர்த்தர் நிச்சயமாக மறுபடியும் அவர் உயிர் பெற செய்ய அவர் வல்லமை உள்ள தேவனாய் இருக்கிறார். லாசரு வியாதிப்பட்டிருக்கிறான் என்று சொல்லி இயேசுவுக்கு சொல்லி அனுப்பினார்கள். அதே போல நம்முடைய வாழ்க்கையில இருக்கிற குறைவுகளை இயேசுகிட்ட போய் சொல்லுவோம். என் வாழ்க்கையில இந்த குறைவு இருக்கிறது, எனக்கு வர வேண்டிய இந்த காரியத்தில் என் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டு இருக்கிறது, இதன் நிமித்தமாய் என் கூடாரத்தில் சமாதானம் இல்லை. இயேசுவே வாரும், மரித்திருக்கிற என்னுடைய வாழ்க்கையில இருக்கிற எல்லா குறைகளையும் நீங்க மறுபடியுமாக நான் உயிர் பெற செய்யும்படியாய் என் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தி என்னை உயர்த்தும்படியாய் வாரும் என்று நாம் அழைக்கும் பொழுது இயேசு வருவார். மரித்திருக்கிற காரியத்தை உயிர் பெற செய்து, எப்படி யோவான் பன்னெண்டாம் அதிகாரம் முதலாம் வசனத்தில் பஸ்கா பண்டிகைக்கு ஆறு நாளைக்கு முன்பே அவர் பெத்தானியாவுக்கு மறுபடியும் போனார். அங்கே மார்த்தாள் இருந்தார், மரியாள் இருந்தாங்க, அவரோடு கூட உயிர்த்து எழுந்த லாசருவும் இருந்தான். இயேசுவோட நம்மோடு கூட நிச்சயமாய் மரித்திருக்கிற எந்த காரியமாய் இருந்தாலும் அதை மறுபடியுமாய் உயிர்த்தெழ செய்து நம்மை சம்ம சந்தோஷத்தினாலும் சமாதானத்திலும் நம்முடைய கூடாரத்தை நிரப்ப வல்லவராய் இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இயேசுவை நம்புங்க, இயேசுவை அழையுங்கள், உங்களுடைய வாழ்வாதாரம் மேம்படும். ஆமென். God bless you.